ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ உள்ளி பச்சடி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாலு பெரிய பல்லாரி எடுத்துக்கிறேன், நாலு தக்காளி பழம் எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன உள்ளி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தக்காளி பழத்தையும் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொடியாக நம்ம நறுக்கி வச்சாதான் நம்ம வந்து வதக்கும் போது சீக்கிரமாக நல்லா வதங்கும், நல்லா மசாலா பிடிக்கும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுக்கிறேன். சின்ன உள்ளி நீங்கள் இதே மாதிரியே நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு சட்டி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெய், ரெண்டு கடுகு, ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சிருந்தோம் அந்த உள்ளியும் போட்டுக்கோங்க. நான் இந்த எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிக்கிறது வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க மறந்துட்டு அதை நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இப்போ கொஞ்சமாட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன் எதுக்குன்னா நம்ம சீக்கிரமாக வதங்கிரும். உள் உப்பு போட்டால் நம்ம டக்குன்னு வதங்கிரும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் கூட வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம் அந்த தக்காளி பழத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? தக்காளி பழத்தை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டும் நல்லா சேர்ந்து ஒரு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக ஃபுல்லாக வதங்கி நல்லா மசிஞ்சு வர்றது வரைக்கும் கொஞ்சமாக நம்ம ரொம்ப மசிய விட்டுறாதீங்க, அப்போ நல்லா இருக்காது. கொஞ்சம் நார்மல் டைப்பு இந்த மாதிரி அளவுக்கு வசக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டு நம்மளுக்கு தேவைக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதில் நான் வந்து கம்மியாக தான் நாங்கள் மிளகுத்தூள் யூஸ் பண்ணோம். ஆனால் இந்த அளவுக்கு நான் எடுத்து நான் கம்மியாக போட்டுக்கிறேன், சரிங்களா? கொஞ்சமாக மிளகு பொடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா, ஏன்னா அந்த மசாலா வந்து அதில் நல்லா வந்து நான் பிடிக்கணும், அதனால நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்குனதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் பொடி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் பொடி இருந்ததுன்னா சிக்கன் பொடி போடுங்க, இல்லைன்னா மட்டன் பொடி போடுங்க. ரெண்டு ஏதாவது ஒரு பொடி கண்டிப்பாக போடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி, இட்லி இந்த மாதிரி இதுக்கு நல்லா சூப்பராக சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நார்மலாக ஊற்றிட்டு கொஞ்சம் கூட நல்லா வதங்கணும் ஃபஸ்ட்டு. இந்த அதில் தான் இருக்குது அந்த டேஸ்ட்டு. நல்லா வதங்கி வந்தால் தான் அந்த மசாலா நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் நம்மளுக்கு அதில் பிடிக்கும். உங்களுக்கு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி, ஆனால் ஜாஸ்தியாக ஊற்றிடாதீங்க. நார்மலாக நான் நான் ஊற்றிருக்கேன்ல, இதே மாதிரி நார்மலாக ஊற்றிக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, சரிங்களா? இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்கிறோன்னா கொத்தமல்லி கீரை நம்ம வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த கொத்தமல்லி கீரையை வந்து நம்ம வந்து நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான் நம்ம அந்த கொத்தமல்லி கீரையை அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் தான் அந்த கொத்தமல்லி கீரையை நம்ம இதில் வந்து மேலே நல்லா தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Thank you.